குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இந்திய ரயில்வேயில் தொழிற்சங்கங்களுக்கான அங்கீகார தேர்தல் அடுத்த மாதம் 4, 5, 6 ஆகிய தேதிகளில் நாடு முழுவதும் நடக்கிறது. இந்தியா முழுவதும் உள்ள 18 மண்டலங்களில் உள்ள 12.20 லட்சம் ரயில்வே தொழிலாளர்கள் ஓட்டளிக்க தகுதி பெற்றவர்கள். அங்கீகாரம் பெறும் தொழிற்சங்கங்கள் மட்டுமே ரயில்வே நிர்வாகத்துடன் பேச்சுவார்த்தை நடத்த முடியும். அதாவது முக்கிய முடிவுகளை எடுக்கும் ரயில்வேயின் நடைமுறைகளில் பங்கேற்க முடியும். முதல் முறையாக 2007இல் தொழிற்சங்க அங்கீகார தேர்தல் நடந்தது. அதன் பிறகு 2013ஆம் ஆண்டில் நடந்தது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போதுதான் தேர்தல் நடக்கப் போகிறது. தொழிற்சங்க நிர்வாகிகள் தொழிலாளர்களிடம் ஆதரவு திரட்ட துவங்கிவிட்டனர். பிரச்சாரமும் களைகட்டியுள்ளது. தெற்கு ரயில்வேயை பொறுத்தவரை SRMU எனப்படும் தெற்கு ரயில்வே மஸ்தூர் Union, DREU எனப்படும் தட்சிண ரயில்வே தொழிலாளர் சங்கம், SRES எனப்படும் தென்னக ரயில்வே தொழிலாளர் சங்கம், DRKS எனப்படும் தக்ஷின் ரயில்வே கார்மிக் சங்கம், RMU எனப்படும் ரயில் மஸ்தூர் Union ஆகிய தொழிற்சங்கங்கள் போட்டியிடுகின்றன. முக்கிய தொழிற்சங்கங்களின் முக்கிய வாக்குறுதிகள் என்ன? அவர்களிடமே கேட்போம்.
எங்களை பொறுத்தமட்டிலே தொடர்ச்சியாக கடந்த 10 ஆண்டுகளை நாங்கள் சொல்வதெல்லாம் ரயில்வேயில் இருக்கிற தனியார் மயத்தை முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறோம். காரணம், ரயில்வே தொழிலாளருடைய வாழ்வுரிமையை காப்பாற்றுவதற்காக மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கிற அடித்தள மக்களுக்கு பயன்பாட்டுக்காக ரயில்வே இருக்க வேண்டும். அப்படி என்றால் ரயில்வே அரசு நிறுவனமாக இருக்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் சேவ் ரயில்வே சேவ் நேஷன் என்கிற இந்தியாவை காப்போம் ரயில்வேயை காப்போம் என்கிற அந்த கோஷத்தோடு தொடர்ச்சியாக ரயில்வேயில் இருக்கிற தனியார் மையங்களை எதிர்த்திருக்கிறோம். வர இருக்கிற காலங்களிலே ரயில்வே தொழிலாளருடைய வாழ்வு உயர்வதற்காக, அவருடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்காக 8வது சம்பள கமிஷன் வேண்டும். பதவி சீரமைப்பு குழு தன்னுடைய பதவி உயர்வுகளை எங்களுக்கு வழங்கி இருக்க வேண்டும். காலதாமதமாக இருக்க அதை உடனடியாக பெற்றுத் தருவோம் என்கிற அந்த உறுதியை இந்த தேர்தலில் சொல்லியிருக்கிறோம். NPSக்கு எதிரான தொடர்ச்சியான 20 ஆண்டுகள் போராட்டத்தின் விளைவாக இன்றைக்கு மத்திய அரசாங்கம் தானாக முன்வந்து NPSில் பல மாற்றங்களை கொண்டு வந்து உத்தரவாதம் உள்ள பென்ஷன், குடும்ப பென்ஷன் போன்றவற்றுக்கான உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார் என்றாலும் கூட அதை மேலும் மேம்படுத்துவதற்காக முன்பு எப்போது OPSல எப்படி இருந்ததோ அதுபோல் மாற்றுவதற்கான முயற்சிகளை மீண்டும் தொடர்ச்சியாக எடுப்போம். அதற்கான தேவையான போராட்டங்களை நடத்துவோம் என்பதையும், ரயில்வே தொழிலாளர்கள் பெறுகிற எந்த தொகையாக இருந்தாலும் அதற்கு உச்சவரம்பு கூடாது என்கிற அந்த வகையிலே போனஸுக்கான உச்சவரம்பை எதிர்க்கிற தொழிற்சங்கமாக இந்த தொழிற்சங்கம் இருக்கிறது. ஆகவே எங்களை பொறுத்த மட்டிலே தொடர்ச்சியாக கடந்த 100 ஆண்டுகளிலே எப்படி ரயில்வே தொழிலாளி உரிமைகளுக்காக போராடினோமோ அதே போராட்டத்தை தொடர்வோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்பிஎஸ் கொண்டு வந்தபோதே அதை உறுதியாக எதிர்த்த அமைப்பு எஸ்ஆர்எம்யூ. காரணம், என்பிஎஸ்ஸிலே உத்தரவாதம் இல்லாத பென்ஷன் இருந்தது. என்பிஎஃப் குறித்து பேசுகிற போதெல்லாம் என்னுடைய எதிர்காலத்தை சந்தை தீர்மானிக்கும், the market will decide my future என்கிற நிலைமை மாறி உத்தரவாதம் உள்ள பென்ஷன் வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்தோம். என்பிஎஸ்ஸில் குடும்ப பென்ஷன் கிடையாது, ஆகவே என்பிஎஸ்ஸை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னோம். என்பிஎஸ்ஸில் குறைந்தபட்ச ஓய்வூதியம் இல்லை, ஆகவே ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னோம். விலைவாசி உயர்கிற போது, தேவைகள் உயர்கிற போது எப்படி பணியில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு அகவல் எப்படி உயர்கிறதோ அதுபோல டியர்னஸ் ரிலீஃப் ஓய்வு பெற்றவர்களுக்கு வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை வலியுறுத்தோம். தொடர்ச்சியாக 20 ஆண்டுகளாக முடியாது என்று சொன்ன அரசாங்கம் பாராளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக இவையெல்லாம் மாற்றுவதற்கு சாத்தியமில்லை, எண்ணமில்லை என்று சொன்ன மத்திய அரசாங்கம் எங்களுடைய போராட்டங்களின் விளைவாக இன்றைக்கு முன் வந்து நாங்கள் வைத்த முதல் கோரிக்கையான உத்தரவாதம் உள்ள ஓய்வூதியம் பெற்றிருக்கிறோம். 50% கடைசி சம்பளத்தில் குடும்ப பென்ஷனுக்கான கொள்கை அடிப்படையில் அந்த ஒப்புதல் வந்திருக்கிறது. நான் கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் தான் ஓபிஎஸ் என்பது. அதை நோக்கி தான் எங்களுடைய வர இருக்கிற காலங்களிலே அந்த நடவடிக்கைகள் தொடரும். ஆகவே இப்போது வந்திருக்கிற திருத்தங்கள் போதுமானவை இல்லை என்பதை கருத்திலே வைத்துக்கொண்டு அதை உயர்த்துவதற்கான முயற்சிகளில் எஸ்ஆர்எம்யூ ஏஆர்எஃப் நிச்சயமாக ஈடுபடும்.
அனைத்து தொழிற்சங்கங்களுமே நாம் கேட்பது என்ன என்றால், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை ரெஸ்டோர் பண்ணுங்கள். ஏன்னா பிடித்தமில்லாத அது கான்ட்ரிபியூட் கிடையாது. Contribution without contribution we are getting pension. அதனால் கான்ட்ரிபியூட்டர் பென்ஷனை வந்து எங்களுக்கு வேணாம், யூபிஎஸும் வேண்டாம், என்பிஎஸும் வேண்டாம்னு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இந்த தொழிற்சங்கத்திலையும் இதில் ஜெயித்து வந்த பிறகு மீண்டும் ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து தனிப்பட்ட மெஜாரிட்டியோட கவர்மெண்ட் இல்லை, இது கொலிஷன் கவர்மெண்ட்டு. முதல்ல வந்து தனிப்பட்ட மெஜாரிட்டியாக இருக்கும்போது நிறைய சட்டங்கள் அவர்கள் சரியான முறையில் டிஸ்கஷன் இல்லாத பாஸ் பண்ணது உலகமே அறிந்தது. அதனால் இந்த தடவை வந்து நாம் அழுத்தத்தை கொடுக்க வேண்டும், புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து பண்ண வேண்டும், யூபிஎஸ்சியும் ரத்து பண்ண வேண்டும். மேலும் வந்து போனஸினுடைய ஆக்ட் மாற்றி போனஸ் வந்து கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து அதே போனஸை பெற்றுக்கொண்டிருக்கிற 78 நாள். இதற்கே உற்பத்தியுடன் கூடிய இணைந்த போனஸ் இது. உற்பத்தி நல்லா பண்ணாலும் போனஸை ஏற்றவில்லை. அதனால் போனஸ் சட்டத்தை மாற்றி குறைஞ்சபட்ச bonus act, minimum wage, minimum இது போனஸ் ஆக்டை மாற்றி அதை மாற்றி கொண்டு வரதுக்கான ஏற்பாடை பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த தொழிற்சங்கத்தில் வாக்குறுதி கொடுத்துருக்கோம். என்னென்ன தொழிற்சங்கத்தில் நாங்கள் கொடுத்த வாக்குறுதி என்னவென்றால், போனஸ் சட்டத்தை மாற்றுவோம், புதிய பென்ஷன் திட்டத்தை யூபிஎஸ்சியும் நீக்குவோம், ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம், தனியார் மயம் மற்றும் தாராள மயம் இதெல்லாம் தடுத்து நிறுத்துவதற்கான ஏற்பாடை பண்ணுவோம். இது மிக முக்கியமாக 3 கோரிக்கை வைக்கிறோம். அதனால் யூனிஃபார்மாக எல்லா இடத்துலையும் 8 ஹவர்ஸ் டியூட்டி கொண்டு வர்றது. அதாவது இந்த நாளில் இப்போ உள்ள டிராஃபிக்கு இப்போ உள்ள இதுக்கு ஜாப் அனலைஸ் பண்ணாதையே இன்னும் நிறைய இடத்துல கேட்டுக்கு இருக்குது, ஸ்டேஷன் இருக்குது. நிறைய தொழிலாளர்கள் வந்து 8 மணி நேரம் வேலை பார்ப்பதாக 12 மணி நேரம் வேலை பார்க்கிறார்கள். ஆகையால் மீண்டும் 8 மணி நேரம் வேலை பார்ப்பதற்கான ஏற்பாடு செய்வோம். இது எங்கள் தொழிற்சங்கத்தினுடைய கோரிக்கை. இது மேனிஃபெஸ்டோவாக வச்சுருக்கோம். இது தொடர்ந்து இதை அமுல்படுத்துவதற்கு போராடுவோம்.
ரயில்வேல வந்து 3 லட்சத்துக்கு மேற்பட்ட காலி இடங்கள் இருக்குது. இந்த காலி இடங்களை நிரப்புவதற்காக அவர் போராடுவதில்லை. அது மட்டும் இல்லாமல் Railway என்பது தனியாருக்கு தாரை வார்க்கக்கூடிய வேலை என்பது தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. தனியார் ரயிலை விட்டாங்க. அதாவது கோவையிலிருந்து சிறுடி வரைக்கும் தனியார் ரயிலை விட்டாங்க. டிஆர் அதற்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தி அதை வந்து பின்வாங்க வைத்தோம். இன்னொன்று போனஸ் நாட்கள். போனஸ் நாட்கள் நாம் வாங்குவது வந்து உற்பத்தி திறனுடன் இணைந்த போனஸ். இப்போ உற்பத்தி திறன் அதிகரிக்க போனஸ் நாட்கள் அதிகரிக்கணும். அது அதிகரிக்க மாட்டேங்குது. இப்போ 14 ஆண்டுகளுக்கு முன்னால் 900 மில்லியன் டன் சரக்கு போக்குவரத்து இருந்தது. இன்றைக்கி அது 1500 மில்லியன் டன்னுக்கு மேலே உயர்ந்திருக்கு. அப்போ அது உயரணும் இல்லை, ஆனால் அதை உயர மாட்டேங்குது. அதே 78 நாள் என்று டிக்ளேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து புதிய பென்ஷன் திட்டம். பென்ஷன் என்பது ஒரு சமூக பாதுகாப்பு. அப்படி அந்த புதிய பென்ஷன் திட்டம், நியூ பென்ஷன் ஸ்கீம் அறிவிக்கிற போது டிஆர்யூ சொன்னோம், நியூ பென்ஷன் ஸ்கீம் இல்லை, அது நோ பென்ஷன் ஸ்கீம் என்று. இந்த நடைமுறையில் அது ப்ரூவ் ஆகிட்டு இருக்கு. ஒரு அம்மா வந்து 50,000 அடிப்படை ஊதியத்தோடு ஓய்வு பெறுவாங்க. அவங்க என்னடா எவ்வளோ பென்ஷன்னா 2500. ஏனென்றால் அவங்களிடமிருந்து பிடிக்கப்படக்கூடிய அந்த அமௌண்ட் என்பது பங்குச்சந்தையில் விளையாடுது. பங்குச்சந்தையின் ஏற்ற இறக்கங்களுக்கு பென்ஷன் வழங்கப்படுகிறது. பங்குச்சந்தை இறங்குவது இதுவாகுது. இன்னொன்று இப்போ யூபிஎஸ்ன்னு சொல்கிறாங்க. யூபிஎஸ் சொல்லும்போது நாம் சொன்னோம், it is useless pension scheme. ஏனென்று சொன்னால் எம்ப்ளாயிடமிருந்து பிடிக்கக்கூடிய பணத்தின் 60% அப்படியே அரசாங்கம் எடுத்துக்கிறாங்க. அதற்கு பதிலாக தான் பென்ஷன் கொடுக்குறாங்க. ஆகவே பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைக்காக டிஆர் என்பது தொடர்ந்து போராடி வருகிறோம். இன்னொன்று காலி இடங்கள், ஏராளமான காலி இடங்கள் இருக்குது. காலி இடங்களை நிரப்பும் மூலமாக வெளியே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அது உருவாகும். இன்னொன்று அதை தொடர்ந்து வந்து சரண்டர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க காலி இடங்களை. அதன் மூலமாக ஏராளமான வேலை பளு என்பது சாதாரண ஊழியர்கள் மீது திணிக்கப்படுகிறது. ஒன்று அது மாதிரி ரயில் கட்டணங்கள். ரயில் கட்டணங்கள் என்பது தெரியாமலே ஏற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து தட்கல் டிக்கெட்டிங் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏற்றுறது. இன்னொன்று சாதாரண கோச்சுகள் இருக்குல்ல, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட், அதை கட் பண்ணுறாங்க. ஸ்லீப்பர் கோச்சஸை கட் பண்ணி அது வந்து தேர்ட் ஏசியாக மாற்றுறாங்க. ஆக டிஆர் என்ற சங்கம் வந்து பொதுமக்களுக்காகவும் போராடுறோம், Railway ஊழியர்களுக்காகவும் போராடுகின்றோம். இரண்டுக்காக போராடக்கூடிய இந்த Railway ஊழியர் சங்கத்துக்கு டிஆர்யூக்கு நட்சத்திர சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்கிறோம்.
Railway தொழிற்சங்க தேர்தலில் பதிவாகும் ஓட்டுகள் டிசம்பர் 12 எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும்.